ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஸ்ரீ காகபுஜண்ட தேவாய நம. ஓம் சரவணபவாய நம. தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. மகான் காகபுஜண்ட மகரிஷியின் ஜீவநாடி நூலிலிருந்து அடியவர் அன்பழகன் எனும் மகன் தனக்கு ஜீவ ஏட்டில் ஆசி விளக்கம். அருள் வடிவான சிவத்தை போற்றி அறிவிப்பேன் புஜண்டன் யான் ஜீவ ஏட்டில் ஆசி வரமென என் அருள் கொண்ட சீடன் ஆதிசக்தி மைந்தன் விஜயகுமார் வழிகாட்ட இனிதே மகனிவர்க்கு ஜீவ ஏட்டில் ஆசி விளக்கத்தை. காகபுஜண்ட மகரிஷியான விசுவாச ஆண்டு ஆவணி திங்களில் மகன் தனக்கு உரைப்பே. மகனு ஆயில்ய நட்சத்திரம் கடகராசி கலைமுடி மகர லக்னம் பிறக்க மண்ணுலகில் வளங்கள் காண ஆசி. ஆசி பெற்ற மகனே, எந்த அருள் பலம் உமக்கு பரிபூரணமாய் உண்டு உண்டு. நேசமுடன் மகனே, நடப்பது அட்டம சனி காலம். அன்னதனால் எதுகாலம் மகன் நீ செய்து வரும் அச்சுக்கூட தொழில் வகை சார்பு சமமான நிலை கொண்டு வருகின்ற சனி பெயர்ச்சி பின்னே 2-3 திங்கள் அப்படின்னா 6 மாதங்கள் கடந்து மகன் நீ எண்ணுகின்ற வண்ணம் தொழிலை விருத்தி செய்யவும் அதன் மூலம் அபிவிருத்தி அதீத வரவு யோகங்கள் அடைய புஜண்டன் என் பரிபூரண ஆசி உண்டு. உந்தனுக்கும் உன் குடியவர்க்கும் பாதுகாப்புக்கும் ஆரோக்கிய ஆயுள் பலத்துக்கு ஆசி. சத்தியனே, உந்தனுக்குண்டான பிறவி தொடர்புள்ள ஆதிசக்தி மைந்தன் அருளாளன் விஜயகுமார் இந்த குருவினுடைய தொடர்பு பற்றி மகன் உனக்கு முற்பிறவி ரகசியத்தை சொல்ல வாரம். சத்தியனே, உனது 3வது பிறவியில் மகன் நீ வத்தராயிருப்பு என சிற்றூரில் மகன்னியும் சைவகுடி பிறந்து வளர்ந்து அந்த பிறவியில் மகன் நீ கலைகளெல்லாம் பயின்று தேறி வாலிபத்தில் சொந்த வணிகம் செய்து கனதனங்கள் ஈட்டி செல்வந்தனாய் வாழுகின்ற காலம் இல்லறங்கண்டு 2 பிள்ளைகள்லாம் பிறந்து அவர்கள் தேவைகள் நோக்கியும் அளவற்ற பொருள் வளம் ஈட்டி மகன் நீ வாழுகின்ற காலம் செல்வத்தை பொருளாதாரம் புகழை கடந்து இந்த உலகத்தில் சேவைகாரிய நோக்கத்தில் மகன் நீ எண்ணம் கொண்டு இருக்குங்காலம் அந்த வித காலம் மகன் நீ நல்ல குருமார்களை தேடி அழைந்து மகன் உனக்கு எவர் வழியும் பரிபூரண நம்பிக்கை வாராமல் மகன் நீ அந்த வித காலம்தான் அடியவன் நீ திருவண்ணாமலை சென்று அங்கு தங்கி மகன் நீ நல்ல குருவை கண்டு அவர்பால் ஆசி தீட்சை ஏற்று அவருடைய சேவையிலோ அவருடைய தயவிலும் மகன் உனக்கு பரிபூரண நம்பகமும் உண்மைத்தன்மையும் வர தீட்சையேற்று அன்னவர் வழியே தங்கி மகன் நீ ஈட்டிய செல்வங்களை தர்மப்பணி வகையும் சேவாகாரியம் வழியும் அவர் வழியே செலவிட்டு அடியவன் நீ கடைகாலமும் அன்னவரோடு இருந்து சேவைகள் பல செய்து அந்த பிறவி முடித்துள்ளாய். அவ்வாறு பிறவி தொடர்பின் வழியே மகன் நீ இந்த பிறவியில் அடியவன் நீ உமது கடைபிறவியான இந்த பிறவியில் விஜயகுமாராக அவதாரம் இவை பிறவி எடுத்துள்ள ஆதிசக்தி மைந்தன் அன்னவன் தொடர்பு உண்டாகி குரு ஞான வழியில் வருவாய். மகனே, அன்னவன் மூலம் அடியவன் நீ தீட்சை ஆசி ஏற்று ஞான வழி தொடர மகனே இந்த பிறவியில் மகன் உனக்கு ஆன்மீக ஞான வழிகளிலும் மகனே பொருளாதாரம் உன் குடும்ப நிலம் இயல்பான கடமைகள் வகையும் எவ்வித தங்கு தடையுமின்றி உமக்கு சித்தியாகி இல்லறமோடு கூடிய ஞான வாழ்வாக மேன்மை நிலை அடையும். மகனே, அட்டமம் நடப்பதாலே இந்த இடர்களை வெல்ல இவ்வாறு குருவின் பிறவி சூட்சமம் கெட்டதாலே மகன் நீ தீதளம் தனதல்லை அட்டலிங்க வழிபாடு செய்து ஈசன் உமையை போற்றி பின்பு குருவான முற்பிறவி குரு ஆதிசக்தி மைந்தன் விஜயகுமார் கண்டு அவன்பால் மலர்கனி தட்சணை வஸ்திரம் எடைதானியம் வைத்து தானமிந்து ஆசி ஏற்று தீட்சையும் ஏற்றுக்கொள்ள நலம். இதனோடு மகன் அவனோடு உமக்கு பிறவி தொடர்புள்ள நிலை இந்த பிறவியிலும் அடியவன் நீ பொருள் வளத்திலும் உடல் உழைப்பிலும் அவன் செய்யும் அனைத்து அறந்திரு பணிகளிலும் உற்றதுணையாய் இருந்து சேவையாற்றி மகன் நீ உன்னோடு உன் ஆத்ம லாபத்துக்கும் உன் குடியவர்களும் உன் வழி ஞானபலம் பெற மகன் நீ சேவையாக இவை பிறவி முழுக்க அன்னவனோடு தொடர்பு கூட்டி இனிதே இயங்கி தொண்டு புரிய மகனே இவை பிறவியில் சகல வரங்களும் எண்ணுகின்ற வண்ணம் உயர்வாக கூடி இனிதே மகன் நீ சிறந்து அவன்காட்டு ஞான வழியில் இனி பெறவாத பெரும்பேறு இதுழே அடைய புஜண்டன் என் பரிபூரண ஆசி உண்டு. இவ்வாறு தீட்சையேற்று மகன் நீ செயல்பட ஆண்டாண்டா ஏற்றங்குடி தொழில் தன விருத்தியோடு பொருள் வளமும் கண்டு கடமை சேவையெல்லாம் முடித்து பெரும்பேற்றுக்குண்டான உயர் சேவையும் சிறப்பாய் செய்து மகன் நீ இந்த பிறவி கடக்க நேரம். புஜண்டன் யான் அருளிய ஆசி விளக்கம் முற்றே. சுப.